அனைவருக்கும் வணக்கம். கதைகளுடன் இணைந்திருப்பது ரெனி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கதையில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஏன் சிவன் தன் தலையில் கங்காதேவியை வைத்திருக்கிறார்? வீடியோக்குள்ளே போய் என்னென்னு பார்த்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவபெருமானுக்கு பார்வதி தேவி அல்லாமல் கங்கா தேவியும் மனைவிதான். அவர் அதனால்தான் கங்கையை தன் தலையில் மறைத்து வைத்திருக்கிறார் என்று பலரும் கூறுவதுண்டு. ஆனால் அது உண்மையல்ல. சிவபெருமானுக்கு பார்வதி தேவி மட்டுமே மனைவி. அப்படி இருக்க அவர் ஏன் கங்கையை தன் தலையில் வைத்திருக்கிறார் என்று இங்கே விரிவாக பார்க்கலாம். பழங்காலத்தில் இன்றை போல் கங்கை பூமியில் ஓடுவது கிடையாது. மாறாக ஆகாயத்தில் மட்டுமே ஓடியது. அதனாலேயே ஆகாய கங்கை என்று பெயர் பெற்றது. இந்த சமயத்தில் பகீரதன் என்ற அரசன் தன் முன்னோர்களின் ஆத்மா சாந்தியடைய என்ன செய்ய வேண்டும் என்று முனிவரிடம் கேட்டு, அதற்கு அவர் ஆஸ்தியை கங்கையில் கரைத்தால் அவர்களின் ஆத்மா சாந்தியடையும் என்று கூறினார். இதனால் கங்கை தேவியை நோக்கி பகீரதன் கடும் தவம் செய்தான். பகீரதன் தவத்திற்கு இறங்கி வந்து கங்கை அவன் முன் காட்சி அளித்தாள். என்ன வரம் வேண்டும் என்று கேட்டாள். அவனை தங்கள் பூமியில் ஓட வேண்டும் தாயே, அப்போதுதான் என் முன்னோர்களின் ஆஸ்தியை நான் கரைத்து அவர்களின் ஆத்மாவை சாந்தியடைய செய்ய முடியும் என்று கூறினான். பகீரதன் கேட்ட வரத்தை கங்காதேவி ஒரு நிபந்தனையோடு கொடுத்தாள். நான் பூமியில் ஓட தயார். ஆனால் நான் பூமியில் ஓடினால் என் வேகம் தாங்காமல் இந்த பூமி வெடித்து சிதறிவிடும். ஆகையால் என் வலிமையை தாங்கக்கூடிய ஒருவன் என்னை தலையில் வைத்து தாங்கினால் நான் பூமிக்கு வருகிறேன். என்னை தாங்கும் சக்தி சிவபெருமானுக்கே இருக்கிறது. ஆகையால் அவரை நோக்கி நீ தவம் புரிவாய் என்று கங்கை தேவி கூறியபடி பகீரதன் சிவனை நோக்கி தவம் செய்தான். சிவனும் பகீரதன் முன் தோன்றி அவன் வேண்டிய வரத்தை அளித்தார். அதன்படிதான் ஜ தன் ஜடைக்குள் விரித்து அதில் கங்கையை இறங்க சொன்னார். சிவனின் ஜடையில் இறங்கி பின் பூமியை அடைந்தபோது கங்கையின் வேகம் குறைந்தது. இதனாலேயே கங்கையை சிவன் தன் தலையில் வைத்திருக்கிறார். Thank you for வாட்சிங். தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
இதே போல் கதைகள், கற்பனைகள், புராண கதைகள் போன்ற பல விஷயங்களை நம்ம சேனலில் பார்க்கலாம். Thank you.